மகாநதி இன்றைக்கான எபிசோடில் காவேரி வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால வீட்டில் யாருக்குமே தெரியாமல் வந்து விஜய் வந்து தனியாக வந்து பார்த்துக்கிறாங்க காவேரியை. காவேரி ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பயப்படுறாங்க. இருந்தாலும் யாராவது நமக்கு உதவிக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து அம்மா போட்டுக்கிறதுனால ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது பாதிச்சிருமோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய், இனிமேல் இப்படி இருந்தால் சரிப்பட்டு வராது, காவேரி அழுதழுது ஏதாவது நோய் உண்டு பண்ணி வச்சிருவா, அதனால் நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்க போகிறாங்க விஜய். அங்கே போய் டாக்டரை பார்த்து இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, நிமோனியா காய்ச்சலாக இருந்தால் ரொம்பவே பார்த்து தான் நடந்துக்கணும், ஏன்னா அது குழந்தைய ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. விஜயும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வேப்பிலையெல்லாம் கட்டுறது தொடங்கி சமையல் பண்ணி காவேரியை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. எல்லாமே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, விஜய் நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. விஜயும் காவேரி கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து ஒன்று பக்கத்தில் இருந்து எல்லா விஷயம் ஒன்று பார்த்துக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, மன திருப்தியாகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதோட வந்து என்னோடய எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.